வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது பயிற்சி. ஒரு சிம்பிள் PUTTAS பார்க்கலாம். ஒரு ட்ரையாங்கிள் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். சுற்றி வந்து சுகர் பீடு கொடுத்துக்கலாம். மூணு கார்னர்லேயும் ஒரு த்ரீ எம்எம் ரவுண்டு பீடும் ஒரு சுகர் பீடு கொடுத்து ஸ்டிச் போட்டுக்கலாம். லூப் லாக் போட்டுக்கலாம். இடையில இடையில ஒரு பேர்ல் பீடும் சுகர் பீடு கொடுத்து ஸ்டிச் போட்டுக்கலாம். ஒரு நீட்டான அழகான ஒரு சிம்பிள் PUTTAS ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ப்ளவுஸில் சுடிதாரில் அங்கங்கே PUTTAS கொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாகவும் இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது Aari detailed course. Aari work வந்து இன்னும் நல்லா விரிவாக கற்றுக்கணுமா, நிறைய ஸ்டிச்சஸ் கற்றுக்கணுமா, அதே மாதிரி ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன ஸ்டிச்சஸ் கவர் ஆகும் அப்படின்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வர ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நூற்றி ஐம்பது ஸ்டிச்சஸுக்கு மேலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸ்டார்டிங்கில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து அட்வான்ஸ் லெவல், அட்வான்ஸில் பார்த்தீங்கன்னா ஜர்தோசி, அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்டிச்சஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். அதிலே டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவரும் உங்களுக்கு கவர் ஆயிரும். Three D work, five D work, net கிளாத்தில் எப்படி அட்டாச் பண்ணுறது, ஹேங்கிங்ஸ், நிறைய ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு இதில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். எந்த ஒரு டிசைனை நீங்கள் செலக்ட் பண்ணாலும் அதில் என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு நான் ஃபுல் ட்ரைனர் கொடுத்துருவேன்.
இதில் வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வீக் டேஸில் வந்து ஒன் ஹவர் கிளாஸ் வரும்.
அதே மாதிரி வீக்கெண்ட்ஸில் உங்களுக்கு Saturday Sunday two hours class வரும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டிங்கில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். அதே மாதிரி நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்டிச்சஸ் வந்த பிறகு தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு டூ மந்த்ஸ் கோர்ஸ் வரும். ஒன் மந்த்தில் இந்த டுட்டோரியல் ஃபுல்லாக பழகிருவீங்க. அடுத்த மந்த்தில் ஃபுல்லாக நீங்கள் ப்ளவுஸ் தான் போடுவீங்க. உங்களுக்கு மூணு ப்ளவுஸ் கிட்ட சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டிசைன்லேருந்து பிரைடல் டிசைன் கம்ப்ளீட்டாக நீங்கள் கோர்ஸ் முடிச்சிடலாம். உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும். அதே மாதிரி சர்டிஃபிகேட்டும் வந்துடும். இதோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் நீங்கள் எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் அந்த பேட்ச் எதுவுமே கிடையாது. உங்களோட கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்ப்ளீட்டாக ஆரி ஒர்க் கற்றுக் கொடுக்குறது என்னோட பொறுப்பு. ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
மெட்டீரியல் நானே ஷாப்பில் வாங்கிக்கிறேன், மெட்டீரியல் வேணாம் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா மெட்டீரியல் ஸ்கிப் பண்ணிக்கலாம். டீச்சிங்க்கு மட்டும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுவும் நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்லேயே பே பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் வந்துடும். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஒரு ட்ரையாங்கிள் ஸ்டோனில் எப்படி வந்து PUTTAS கொடுக்குறது இந்த மெத்தட் பார்த்தோம். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் போட்டு முடிச்சிடலாம். பார்க்க நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு ஈஸியான மெத்தடு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் டிஃப்ரெண்ட்டான நிறைய PUTTAS மெத்தட் அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.